நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்வாங்கன்னு சொல்லிட்டு சத்தியமா எதிர்பார்க்கலைங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டாங்க. அப்படி என்ன பண்ணாங்க நம்ம பூஜா நம்ம பூஜா என்னடா பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது ஒன்றும் இல்லைங்க. பூஜா இருந்துன்னு கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆஃபரை தட்டி விட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஆஃபரை யாருமே எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. அட்டட்டா உண்மையாவடா உண்மையாவடா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க உண்மையாக தான் சொல்றேன். பூஜா ஏன் எதுக்காக அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க என்ன பண்ண வேண்டியன்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லா தெரிஞ்சுட்டு இருக்கும். பூஜா பண்ணது ஒரே ஒரு காரணம் தாங்க. ஏன்னா இலக்கியா பண்ற விஷயம் எல்லாமே கம்பெனிக்காக இருக்கு. கம்பெனி எப்படி க்ரோத் ஆகணும், கம்பெனி எப்படி மேலும் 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 கொண்டு போகணும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு பண்ணிருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டா இருக்கு. இந்த ப்ளஸ் பாயிண்டை பயன்படுத்திக்கிட்டு நாம இருந்து இதுல இருந்து எப்படி நாம மேலும் மேலும் முன்னேறணும்னு சொல்லிட்டு நாம அதை பார்த்து கத்துக்கணும்ல, அதுக்கு தாங்க ஒரு வாய்ப்பா இது அமைஞ்சிருக்கு. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியாவுக்கு அந்த பதவியை கொடுத்தது நம்ம பூஜாவோட அண்ணோட பையனுக்கு சுத்தமா பிடிக்கல. எப்படி இதை கொடுக்கலாம், எப்படி வாய்ப்பு இருக்கு, அவன் தட்டி தூக்கணும்டா, அப்படியே அவளை போட்டு அப்படியே சும்மா மூஞ்சில குத்து குத்து குத்துன்னு குத்துண்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆவேசத்துல ஒரு வெறியில இருக்காப்ல. இந்த வெறி ஆவேசம் இது எல்லாமே இங்க வச்சுக்கூடாது, இங்க இதெல்லாம் இங்க இருந்தா நமக்கு செட் ஆகாதுப்பா, பாத்துக்கோ பார்த்து பண்ணிக்கோ அந்த மாதிரி ஒரு பக்கம் நம்ம சொல்லி விட்டு போலாங்க. சார் இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவன் பண்ற ஒவ்வொரு விஷயமா இலக்கியா இப்போ வந்து மேலும் மேலும் போஸ்டிங் உயர்ந்துன்னு போயினே இருக்கு. இலக்கியாவை கரெக்டா அடிக்க வேண்டிய நேரத்துல அடிச்சு அவளை அப்படியே சும்மா அந்த கம்பெனியை விட்டு ஓட விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சதி திட்டம் தீட்டுன்னு இருக்காங்க. என்னடா சதியாளைங்க எல்லாம் சேர்ந்து சதி திட்டம் திட்டுறாங்களா, இதெல்லாம் பார்த்தா நமக்கே ஒரு பக்கம் பயமா இருக்குடா சாமி, வேற எதனா பண்ணி ஒரேடியா நம்ம இலக்கியாவை இந்த இடத்த விட்டு துரத்திட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்க வந்து, மறுபக்கம் நம்ம கௌதமும் அதே கம்பெனி, ரேவதியும் அதே கம்பெனி, ஜானகியும் அதே கம்பெனி, அடா எல்லாரும் அந்த கம்பெனி அப்படி என்னடா பண்றீங்க அப்படின்ற பாத்தீங்கன்னா இது ஒரு கூத்து தாங்க போயிட்டு இருக்கு. பரவாயில்ல, எல்லாரும் ஒரே கம்பெனில இருந்தாலும் இன்னும் நிறைய சர்ச்சைகள், மாற்றங்கள், தோல்விகள்னு ஒன்று வாழ்க்கையில இருக்குங்க. ஆனால் தோல்வியே வாழ்க்கையில இருந்துடாது. அது எல்லாத்தையும் நாம தான் ஒரு பக்கம் கடந்து போகணும். கடந்து போனால் தானே வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கடந்து போகாம ஐயோ நம்ம ஜெயிக்கல ஜெயிக்கலன்னு சொல்லிட்டு சொன்னா ஒண்ணுமே நடக்க போறதில்ல. ஒவ்வொரு அடியும் சிறந்த அடியா இருக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில கரெக்டா ஜெயிக்க முடியும். சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம தலைவி, அதாவது யாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அந்த கேடுகெட்ட இந்த ஊரவே ஒரேடியா அடிச்சு ஒலையில போட்டது யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்நேரம் தெரிஞ்சிட்டு இருக்கும். அஞ்சலி தாங்க. அஞ்சலி என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த சொத்து நமக்கு போதாது, இதை மொத்தத்தையும் நம்ம திரும்ப ஆக்கிரமிக்கணும், இது எல்லாத்தையும் நம்மளோட சாம்ராஜ்யம், இந்த சாம்ராஜ்யத்தை யாருக்காக நான் விட்டு தர மாட்டேன். இதோ பாருங்க கார்த்தி, நீ உனக்கு நான் ரெண்டு டைம் சொல்லிட்டேன், இதுக்கு மேலேயும் என்னால் சொல்லாம இருக்க முடியாது, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, பாத்துக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தாம் தூம் தடால் அடின்னு எகிற ஆரம்பிக்கிறாங்க. இந்த பிரச்சனை இப்படியே போச்சுன்னா வாழ்க்கையில இதுக்கு மேல நமக்கு சந்தோஷமே இருக்காது. உங்க அண்ணனை எப்படியாவது அடிச்சு ஓட விடணும், உங்க அண்ணன் இருக்கிற வரையும் நமக்கு சந்தோஷமே இருக்காது. உங்க அண்ணன் மீண்டும் இந்த ப்ராஜெக்ட்ல காலடி எடுத்து வச்சுட்டா அதுக்கப்புறம் அவன் தான் வாழ்க்கையில ஜெயிக்க போறான், நாம அவ்வளவுதான் இப்படியே போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பாக்கணுமே அந்த இடத்துல நம்ம கௌதம் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பிரச்சனையா பிரச்சனை பிரச்சனை இது எதுவுமே நமக்கு வரப்போறதில்ல, நாம தான் இனிமே ஜெயிக்க போறது, நீ எதுக்கும் கவலைப்படாத இலக்கியா. அந்த கான்ட்ராக்டரே தேடி வந்து நம்ம கௌதம் கிட்ட அந்த கான்ட்ராக்டை கொடுக்குறாங்க, நீங்க தான் நல்லா பண்ணுவீங்க, இதுக்கு சிறந்த ஆளுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அது நீங்க தான் கௌதம், உங்களை மாதிரி ஒரு திறமசாலி இந்த இடத்த விட்டு போனால் அது எங்களுக்கு தான் மைனஸ் பாயிண்ட். அதனால உங்களை நாங்கள் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு தர மாட்டோம். நீங்கள் தான் இனிமேல் அந்த கம்பெனியை ரன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தான் இதை எடுத்து பொறுப்பாக செய்வீங்க, நீங்களே எடுத்து ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப thank you sir, இந்த மாதிரி யாருமே நமக்கு ஹெல்ப் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியோட தாங்க இருக்காங்க. இந்த மகிழ்ச்சி மேலும் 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 உயர்ந்துன்னு போகுமா இல்லை மேலும் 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 தாழ்ந்துன்னு போகுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்குங்க. சரி பரவாயில்ல, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செம்மையான அருமையான ஒரு காயினை நகர்த்தி இருக்காங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே தாங்க. ஆனால் எஸ்எஸ்கேவுக்கு அவரோட உயிர் ஆபத்தில் இருக்கு அப்படின்ற விஷயம் அவருக்கு சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அது சொன்னா எஸ்எஸ்கே தாங்க மாட்டாரு, எஸ்எஸ்கே உயிர் பரிதாபமா போயிடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. என்னடா இது எஸ்எஸ்கே மேல இவ்வளோ பாசமா, எஸ்எஸ்கே யாரா அவன், அவனை அடிச்சு ஓட விடணும், அவன் மேல என்னடா இவ்வளோ கரசனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னங்க பண்றது, எஸ்எஸ்கே என்ன இருந்தாலும் கௌதமோட அப்பா, மறுபக்கம் ரேவதியோட வீட்டுக்காரர், என்ன இருந்தாலும் அவங்கள விட்டு கொடுக்க முடியுமா? விட்டு கொடுக்க முடியாது. பாசம் பாசன்றது எந்த பக்கம் வந்து எப்படி வரும்னு சொல்லிட்டு தெரியாதுங்க. வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வந்துடும். என்னதான் இவங்களுக்குள்ள சண்டை அப்படி இப்படி இருந்தாலும் இவங்களோட பந்தம் இனம் பிரியாத பந்தம், ரத்த பந்தம், இவங்களை நம்ம பிரிக்க முடியாது. அதனால மேலும் மேலும் நாம எப்படி இதுல இருந்து விலகி போகணும், எப்படி எஸ்எஸ்கே திருத்த முடியுமோ அப்படிதான் திருத்த ஆகணும். என்னடா இது ஒரு பக்கம் ரேவதியும் உயிருக்கு போறாங்க, இப்ப இவங்க உயிருக்கு போறாங்க, ஆளாளுக்கு ஒரு பக்கம் உயிருக்கு போறானே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சைகள் எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு தாங்க இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது, எது நடக்க போகுது அப்படின்ற சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்க தான் போறீங்க. இது கூட இன்னொரு விஷயம் ஒன்று நடக்க போகுதுங்க. அந்த விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து இந்த கான்செப்டுக்குள்ள வராங்க. அவங்க எதுக்கு வந்தாங்க, என்ன கான்செப்டுக்காக வந்தாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் வந்தது வந்துட்டாங்க. இனிமே அவங்கள யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. இனிமே அவங்களோட ஓட்டம் மிகப்பெரிய ஆட்டமாக தாங்க இருக்க போகுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டெண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக. சொல்றப்ப போலாமடாப்ப மாமன் மாதிரி ரெடி இருக்கு. என்ன கேட்கல, அவனை கேட்கல.